வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இந்த வீடியோ பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உம் அதாவது ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு எடுத்து தான் நம்ம பலன் சொல்லியிருக்கோம். பெரும்பாலும் லக்னம் எடுப்போம். லக்கணத்துக்கு தான் எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் லக்கணத்திலிருந்து அந்த பாவம் எப்படி இருக்கு, அது கெட்டு போயிருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அதனால லக்னத்துக்கு லக்னம் மட்டும் இல்லாம லக்னாதிபதி நின்ற இடமும் வேலை செய்யும் அப்படின்றத நம்ம கண்டிப்பா மனசுல வச்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி ஆஹ் லக்னத்துக்குல இருந்து நீங்க பாக்குறதுக்கும் பாக்குறீங்க, அப்ப லக்னத்துல இருந்து பாக்குறீங்க, அதுக்கு ஒரு திருமணம்னு வச்சுங்களேன், அதுக்கு ஏழாம் இடம் ஆஹ் ஒரு வேலை செய்யுது. ஏழாம் இடம் வந்து ஆஹ் ஏழாம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் இருக்கு, அதனுடைய தசாபுத்தி நடக்கல அப்படின்னா அவங்களுக்கு வயசும் ஒரு முப்பத்தி அஞ்சு கடந்துட்டு அப்படின்னா லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ஏழாம் இடம், லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற கிரகமாவது வேலை செய்தான்னு பாருங்க. அப்ப அந்த காலங்களும் அவருக்கு அவங்களுக்கு ஆஹ் திருமணத்தை நடத்தி வைக்கும். ஓகேங்களா? அதனால லக்னத்துக்கு ஏழாம் இடமும் சரி, லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ஏழாம் இடமும் பார்க்கணும். ஒரு எந்த ஒரு நிகழ்வுக்கும் சரி, லக்னாதிபதி நின்ற லக்னத்துக்கு நான் ஒரு நாலாம் இடம் சரியில்லை அப்படின்னா லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு நாலாம் இடம் சரி இருந்தாலும் அவங்களுக்கு அந்த காலகட்டங்கள் ஆஹ் அந்த வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பை கொடுக்கும். அப்போல லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் சரியில்லை, லக்னாதிபதிக்கு ஐந்தாம் இடம், லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ஐந்தாம் இடம் நல்லா இருந்ததுன்னா அந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் அப்படின்ற அமைப்பு அவங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்துக்கும் லக்னத்துக்கு மட்டும் பார்க்காம லக்னாதிபதி நின்ற இடத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது அது இன்னும் கொஞ்சம் பலனை துல்லியப்படுத்தும். ஓகேங்களா? அப்படி ஒரு உதாரண Jathgam அப்படின்னு பார்க்கலாம். எப்பயுமே லக்னாதிபதி நின்ற இடம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லக்னாதிபதி நின்றதுக்கும் இதுல இருந்து பார்க்க ஆரம்பிங்க, அது வந்து இன்னும் ஒரு பலனை சிறப்பா சொல்லிட்டு இருக்கும். நம்ம எப்பயுமே வந்து அந்த பலன் சொல்றதுக்கு எந்தெந்த பாவம் இயங்கும்னு சொல்லியிருக்கோம் முன்னாடி. ஆஹ் அந்த எந்த பாவத்துக்கு பலன் எடுக்கணுமோ அந்த பாவத்திலேருந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது, அந்த பாவங்களோட திரிகோண பாவங்களும் அந்த பாவத்தோட மூணு பதினொன்னு பாவங்களும் அவங்களுக்கு திருமணத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஓகேங்களா? அப்படியே நீங்க எடுத்துக்கலாம். நீங்க இப்படி லக்னாதிபதி நின்ற இடத்துக்கும் அது எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கும். அப்படி ஒரு உதாரண Jathgam பார்க்கலாம். இந்த Jathgam பாருங்க. லக்னம் வந்து தனுசு லக்னம்.
லக்னம் தனுசு லக்னம், ரெண்டுல கேது, மூணுல சந்திரன், நாலுல ஐந்துல வந்து குரு சனி, ஏழு ஏழாம் இடத்துல சூரியன், ஆஹ் எட்டாம் இடத்துல புதன் ராகு, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், பதினோராம் இடத்துல செவ்வாய், பன்னெண்டாம் இடத்துல மாந்தி. இதான் இந்த ஜாதகம் வந்து. இந்த ஜாதகத்துக்கு திருமணம் நடந்ததுங்க. திருமணம் நடக்கும்போது அவங்களுக்கு வந்து ஆஹ் சனி தசையில செவ்வாய் புத்தி, சனி தசையில செவ்வாய் புத்தி. அப்ப செவ்வாய் வந்து இந்த ஜாதகத்துக்கு யாரு? ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி. அப்ப செவ்வாய் என்ன சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி தசையில செவ்வாய் புத்தி நடந்தது. இந்த செவ்வாய் தான் திருமணத்தை கொடுத்துருக்கு, செவ்வாய் புத்தி. அந்த செவ்வாய் எப்படி ஆறு டிகிரில இருக்கு. செவ்வாய் வந்து செவ்வாய் வந்து செவ்வாய் சுயசாரமே வாங்கியிருக்காரு. அப்ப இந்த ப ஐந்தாம் இடம் பன்னெண்டாம் இடம் அப்படின்றது நம்மளுக்கு ஆஹ் எப்படி அப்படின்னா, நம்மளுக்கு ஏழாம் இடத்துக்கு ஏழாம் இடம் இது, ஏழாம் இடத்துக்கு ஆஹ் மூன்று பதினொன்றாம் பாவங்கள் திருமணத்தை கொண்டுன்னு சொன்னா ஏழாம் பாவத்துக்கு இது பதினோராம் பாவமா வருதுங்க. இது பதினோராம் பாவமா வர்றதால இந்த இடம் வந்து திருமணத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அப்ப ஏழாம் இடத்துக்கு பதினோராம் இடம் இயங்கிருக்கு. அங்கேயே தசாநாதன், அங்கேயே புத்திநாதன் இருக்கிறாரு, அவர் சுயசாரத்துல இருக்கிறார், அவரு திருமணத்தை கொடுத்தாரு. ஓகேங்களா? அடுத்ததா இவங்களுக்கு குழந்தை பிறந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ராகு புத்தியில செவ்வாய் புத்தி முடிஞ்சு அடுத்து ராகு புத்தியில ராகு புத்தியில இவங்களுக்கு குழந்தை பிறந்தது. அப்ப ராகு எங்க இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகு வந்து எட்டுல இருக்கிறாரு. அப்ப எட்டாம் இடத்துல இருக்கிற கிரகம் எப்படி குழந்தைய கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகு வந்து புதனோட சாரத்துல இருக்கிறார். ராகு புதனோட சாரத்துல இருக்கிறார், ஆயில்யம். அப்ப புதன் யாருங்க? இந்த ஐந்தாம் இடம் தான் குழந்தைய கொடுக்கறது. ஐந்தாம் இடம் குழந்தைய கொடுக்கறது ஸ்தானம். இந்த ஐந்தாம் இடத்துக்கு மூன்றாம் இடம் புதனோட வீடு. ஓகேங்களா? அந்த மூன்றாம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு மூணு பதினொன்னு இயங்குன்னு சொன்னோம்ல, அப்ப ஐந்தாம் இடத்துக்கு மூணு அப்படின்றது இது இயங்குறதால இவங்களுக்கு அந்த காலகட்டத்துல குழந்தை பிறந்திருக்கு. ஓகேங்களா? அப்ப அந்த மூணாம் இடம் தன்னுடைய சாரம் மூலியமா அந்த அதிபதி ராகு கூட சேர்ந்து இருந்துட்டாருங்க. சாரம் கொடுத்த கிரகம் ஒரு கிரகத்து கூட சேர்ந்து இருந்துருச்சு. அது வந்து ஆஹ் எட்டுல இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து அவங்களுக்கு அந்த குழந்தை பிறந்தது. ஓகேங்களா? இப்படிதான் இந்த லக்னா லக்னத்துக்கு வேலை செஞ்சு. அதே இது லக்னாதிபதிக்கு பாருங்க. லக்னாதிபதி நின்ற இடம் பாருங்க, குரு.
குரு நின்ற இடத்துக்கு நேரா ஏழாம் இடத்துல இருந்து செவ்வாய் புத்தி நடந்து இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்து இப்ப நம்ம வந்து பதினோராம் இடத்துல இருக்கு, ஐந்தாம் இடம் ஒரு பன்னெண்டாம் இடம், செவ்வாய்க்கு வந்து ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னா சரி ஓரளவு நம்ம திருமணம் இது கொடுக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகமாவே இருக்கும். டைரக்டா ஏழாம் இடம் இயங்குச்சுன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு நூறு பர்சன்ட் சொல்லிடலாம். அப்படியே அந்த குரு என்ற இடத்துக்கு லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்து செவ்வாய் வந்து ஆஹ் திருமணத்தை அப்படியே நடத்தி வச்சு அவருடைய புத்தி காலங்கள்ல திருமணத்தை கொடுத்துட்டாரு. அதுபோல லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ஆஹ் குழந்தை பேரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு குழந்தை பேரு அப்படின்றது இந்த ஐந்தாம் இடம் தானே இந்த இடம். ஓகேங்களா? அப்ப இந்த இடத்து அதிபதி யாருங்க? சூரியன். சூரியன் வந்து சூரியன் வந்து இவங்களுக்கு என்ன சாரம் வாங்கியிருக்காரு? திருவாதிரை சாரம் வாங்கியிருக்காரு. அப்ப ஐந்தாம் இடம் அப்படின்னும் போது இந்த ஐந்தாம் இடம் இயங்கணும் அப்படின்னா சூரியனோட புத்தி நடக்கணும் குழந்தை பிறக்கும் போது. அப்படி இல்லைன்னா ஆஹ் சூரியன் சாரம் வாங்கின கிரகம் இயங்கணும். அப்ப சூரியனோட சாரம் வாங்கினது திருவாதிரை ராகு சாரம். அந்த ராகுவே வந்து ஆஹ் புத்தியை நடத்தி அவங்களுக்கு வந்து குழந்தைய கொடுத்துட்டாருங்க. அப்ப ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கு பன்னெண்டுல இருந்து கொடுத்தாரு பாருங்க. அந்த ராகு வந்து ஐந்தாம் இடத்துக்கு பன்னெண்டுல இருந்து கொடுத்துட்டாரு. அதனால அவங்களுக்கு அந்த ஆஹ் அந்த குழந்தை பேரு அப்படின்றதுல கடுமையான நெருக்கடியும் கஷ்டமும் பட்டாங்க. ஒரு பாவத்திற்கு ஆஹ் ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்கள்ல இருந்து ஒரு கிரகம் புத்தியை நடத்தி ஒரு விஷயத்த கொடுக்குது அப்படின்னா அந்த அந்த அது சார்ந்து அவங்க வந்து திருப்தியா இருக்க முடியாது, சந்தோஷப்பட முடியாது, அது சார்ந்த கஷ்டங்களை அனுபவிக்கணும். அப்படி உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ராகு வந்து புத்தியை நடத்தி அது குழந்தையை கொடுத்ததால அவங்களுக்கு அந்த ஆப்ரேஷன் மூலியமா பண்ணி அவங்க தாய் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இவங்க. அதனால இந்த ஜாதகத்தை நீங்க லக்னத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்த பார்க்கணும், லக்னாதிபதிக்கும் பார்க்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? அடுத்ததா ஒரு ஜாதகம். அடுத்ததா இன்னொரு ஜாதகம் பாருங்க. அதுவும் வந்து இப்ப இந்த இதுல வந்து ஒரு லக்னம், அதாவது லக்னம் வந்து விருச்சிக லக்னமா இருந்தது. லக்னம் வந்து விருச்சிக லக்னங்க. செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருந்தது. இது வந்து ஒரு பெண் ஜாதகம், பெண் ஜாதகம். செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல, நம்மள மவுசாலே எழுதுறதால அந்த எழுத்து அப்படி இருக்கு. ஆஹ் ஏழாம் இடத்துல இருக்கு. இவங்களுக்கு முப்பத்தி மூணு வயசாவது, திருமணம் ஆகலைங்க. அப்ப என்ன காரணம் அப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த லக்னத்துக்கு எப்பயுமே ஏழாம் ஏழாம் இடத்துல ஆறாம் இடம், ஏழாம் அதிபதி கூட தன் வீட்டுக்கு பன்னெண்டாம் இடம் தொடர்பானாலே திருமண தாமதம்னு சொல்றோம். அப்ப ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆறாம் அதிபதி இருக்கிறார், அது ஒரு காரணங்களாச்சா. அடுத்தது லக்னாதிபதி, நம்ம லக்னாதிபதி அது செவ்வாய் தானே. நம்ம லக்னம் கெட்டு போச்சுன்னா லக்னாதிபதியை பார்க்கணும் அப்படின்றோம். அப்ப லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், செவ்வாய் நின்ற இடத்துக்கு ஏழாம் இடம் பாத்தீங்கன்னாலும் அதே செவ்வாய் தான். ஓகேங்களா? அப்ப அந்த செவ்வாயே ஏழாம் அதிபதியே பன்னெண்டாம் அதிபதி அப்படின்னும் போது அங்கேயும் ஒரு திருமணத்துல ஒரு ஒரு பிரச்சனையை கொடுப்பார். ஏழாம் அதிபதியே லக்னாதிபதி, சரி லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்து அந்த ஆறாம் அதிபதி இருந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு எடுத்தாலும் லக்னாதிபதி நின்ற இடத்துக்கு ஏழாம் இடத்தை பாக்குறோம், அது நல்லா இருக்கான்னா அதே செவ்வாய் லக்னத்துல இருக்கிறாரு, சிறப்பு தான். ஆனா அவரே பன்னெண்டாம் அதிபதி அப்படின்றதால அந்த பன்னெண்டாம் இடம் அப்படின்றது கொஞ்சம் பாதிப்பை கொடுத்துருக்குங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து ராசி வந்து இந்த ராசி, அதாவது உம் துலா ராசி, துலா ராசி. அப்ப அடுத்தது ராசி நின்ற இடத்துக்கு பாக்குறோம். ராசி நின்ற இடத்துக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு பார்த்தாலும் ராசி நின்ற இடத்துக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து எட்டுக்கு போயிட்டாரு. அப்ப இப்படி நீங்க லக்னத்துக்கும் கெட்டு போச்சு, லக்னாதிபதி நின்ற இடத்துக்கும் கெட்டு போச்சு, ராசி நின்ற இடத்துக்கும் ஏழாம் இடம் இப்படி பாதிக்கப்பட்டதால இவங்களுக்கு திருமண வாழ்க்கை ரொம்பவே தாமதமாயிருக்கு. அந்த ஏழாம் அதிபதி செவ்வாயோட நட்சத்திரத்துல கிரகமே இல்லைங்க அவங்களுக்கு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஏழாம் அதிபதி செவ்வாயோட நட்சத்திரத்துல இங்க மட்டும்தான் செவ்வாய் வந்து மிருகசீடத்துல இருக்கிறாரு அவங்களுக்கு. இது போல இந்த இந்த ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா லக்னத்துக்கு கெட்டு போயிடுச்சு அப்படின்னா லக்னாதிபதி நின்ற இடத்துக்கும் பார்க்கணும், ராசி நின்ற இடத்துக்கும் பார்க்கணும், காலபுருஷ தத்துவத்திலையும் அதை வந்து நாம ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு பாதிப்பை தருதுன்னா அது காலபுருஷத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு அதை வந்து நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டே இருக்கணும். அதனால இந்த ஒரு ஜாதகத்தை எடுக்கும்போது லக்னம் லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, லக்னத்துக்கு ஏழாம் இடம் வந்து சரியில்லை அப்படின்னா எல்லா பலனையும் லக்னாதிபதிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாத்துக்கலாம். ஒரு கேள்வி வந்து கேக்குறாங்க, லக்னத்துக்கு அந்த இடம் சரியில்லை, அவங்க இப்ப செஞ்சே ஆகணும்ன்றாங்க. அப்ப லக்னாதிபதி நின்ற இடத்துக்காவது அந்த ஏழாம் இடம் ஏழாம் இடமோ இல்ல வீடு கட்டுற நாலாம் இடமோ இல்ல குழந்தை பேர் ஐந்தாம் இடமோ இல்ல தொழில் ஆரம்பிக்கிறோன்ற பத்தாம் இடமோ இப்ப இயங்குச்சு அப்படின்னா சரி இந்த காலகட்டத்துல ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரெண்டு இடத்துக்கும் பாதிக்கப்பட்டிருந்தா அவங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அதனால பெருசா கஷ்டப்படுவாங்க. அந்த பாவ பலனை அனுபவிக்க ரொம்பவே அவங்க வந்து கஷ்டப்படணும். ஓகேங்களா? இது போல நீங்க எந்த இடத்துக்கு எந்த ஜாதகத்துக்கு பலன் பார்க்க பார்த்தாலும் லக்னாதிபதி நின்ற இடத்துக்கும் சேர்த்து பார்க்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட நோக்கம். அதுதான் சொல்றோம் நம்ம. அதனால இனிமே நீங்க பாக்குற ஜாதகத்துல லக்னாதிபதி நின்ற இடத்துக்கும் பாருங்க, அது ஒரு பலனை சொல்லிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஆஹ் நன்றி நண்பர்களே. நம்ம நிறைய ஒரு வீடியோ வந்து நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்ல ஆஹ் போட்டுட்டு இருக்கிறோம். அதாவது பலன் சொல்றதுக்கு எளிமையான விதிகளோட போட்டுட்டு இருக்கோம். அது இல்லாம பலன் சொல்றதுக்கு தேவையான எளிமையான வகுப்புகள் வந்து குறைந்த கட்டணத்துல எடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வீடியோலாம் பாருங்க. வகுப்புல கலந்துக்கணும்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நம்பர் வந்து nine eight six five double five zero two one zero இந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்லை கால் பண்ணி கூட தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் உங்களுக்கு Jathgam பார்க்கணுனாலும் இந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். மீண்டும் ஒரு தெரிஞ்ச விஷயம், உங்களுக்கு நிறைய விஷயம் இது போல பயனுள்ள வீடியோக்கள் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம எப்பயுமே ஒரு விஷயத்த நம்ம அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கு புது புது விஷயங்கள் கிடைச்சிட்டே இருக்கும். அதுவும் புதன் கர்மா அப்படின்றது ஜோதிடராக இருக்கிறவங்க, ஆசிரியராக இருக்கிறவங்களாம் ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு புது புது நாலேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். அதுபோல நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கும் நல்ல புது புது நாலேஜ் கடவுள் கொடுப்பாங்க. ஆஹ் அதனால் மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.